கடவுள் நாங்களே ஒரு அனுபவம்னு கடவுள் சொல்லிட்டாரு. மா உன்னையோன்னு புரிஞ்சுக்கம்மா, கடவுளுக்கு எல்கேஜிக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிடையாது, நீட் எக்ஸாம்லாம் கடவுள் எழுதுறதே கிடையாது. பெரிய பையன்ட்ட கேக்குறேன், டேய் படிச்சு முடிச்சுட்டு என்னடா பண்ணுவ? புத்தகத்தை மூடி வைப்பேன். டேய் படிக்கிறப்ப தூக்கம் வந்தா என்னடா பண்ணுவ? படிப்பு தான் வரல, தூக்கமாவது வருதே தூங்கிடுவேங்கிறான். புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழே வாசிக்கிறோம், ஆனால் புத்தகங்கள் நம்மை கீழிருந்து மேலே உயர்த்தும். ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் நம்மை படைத்த கடவுளுக்கே மகிழ்ச்சி என்று சொன்னது யார் தெரியுமா? படிக்காத மேதை, தமிழகத்தையே படிக்க வைத்த மேதை எங்கள் காமராஜர். மேல மண்டபத்தை இடிச்சிடலாமா, கீழே பள்ளம் தோண்டிடலாமா அப்படின்னு சொன்னாங்களாம். படிக்காதவன் வந்து காத்த புடிங்கி விட்டானா. நல்லா தெரிஞ்சுக்கமா, படிச்சவன் காரை கண்டுபிடிப்பான், படிக்காதவன் காத்த புடிங்கி விடுவான். கல்வி என்பது பெருமைக்காக தேடிக்கொள்வது அல்ல, பெற்றதை கொண்டு பெருமை தேடிக்கொள்வது, அதுதான் கல்வி. கடவுள் நாங்களே ஒரு அனுபவம்னு கடவுள் சொல்லிட்டாரு. மா உன்னையோன்னு புரிஞ்சுக்கம்மா, கடவுளுக்கு எல்கேஜிக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிடையாது, நீட் எக்ஸாம்லாம் கடவுள் எழுதுறதே கிடையாது. ஏற்கனவே நம்ம பிள்ளைங்க படிக்காம அவனை என்ன பண்றதுன்னு தெரியலன்னு ஒவ்வொரு பேரண்ட்டும் முழிச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறான். இதுல இவங்க வந்து படிப்பு வேணாண்டா, உன் அனுபவம் மட்டும் போதும்னு சொல்றாங்க. என் பையன்ட்ட நான் சொல்றேன், அகர முதல, என்ன சொன்ன? அகர முதல்ல. அவன் சொல்றான் ஆகாரம் முதல்ல. இல்லடா, அகர முதல்ல, ஆகாரம் முதல்ல. டேய் பெரிய பையன்ட்ட கேக்குறேன், டேய் படிச்சு முடிச்சுட்டு என்னடா பண்ணுவ? புத்தகத்தை மூடி வைப்பேன். டேய் படிக்கிறப்ப தூக்கம் வந்தா என்னடா பண்ணுவ? படிப்பு தான் வரல, தூக்கமாவது வருதே தூங்கிடுவேங்கிறான். அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. அச்சடிக்கப்பட்ட புத்தகங்கள் உங்களை என்ன செய்யும் என்று கல்பனா தர்மேந்திரா இந்த மன்றத்திலே அழகான ஒரு வாதத்தை வைத்தார். புத்தகம் என்ன செய்யும் தெரியுமா? புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழே வாசிக்கிறோம், புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழே வாசிக்கிறோம், ஆனால் புத்தகங்கள் நம்மை கீழிருந்து மேலே உயர்த்தும். அப்புறம் நேருவுக்கு காமராஜர் அவர் தான் அனுபவத்தை கொடுத்தார். நல்லா தெரிஞ்சுக்கம்மா, ஒரு கோயில் திறந்தால் இந்துக்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு மசூதி திறந்தால் இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு தேவாலயம் திறந்தால் கிறிஸ்துவர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு நூலகம் திறந்தால் சான்றோர்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் நம்மை படைத்த கடவுளுக்கே மகிழ்ச்சி என்று சொன்னது யார் தெரியுமா? படிக்காத மேதை, தமிழகத்தையே படிக்க வைத்த மேதை எங்கள் காமராஜர். உங்க பக்கம் அப்படியே திருப்பிக்க கூடாதுமா.
ஒண்ணுமில்லை, ஒரு சின்ன விஷயங்க. சீனால ஒருத்தன் நெஞ்சு வலின்னு டாக்டர்கிட்ட போனாங்க. போனோன்னா அவனுக்கு எல்லா டெஸ்டும் எடுத்தாங்க. கடைசியா ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல ரிப்போர்ட் என்ன சொன்னாங்கன்னா, அவனுடைய இதயத்துல நெஞ்சில வந்து கரப்பாம்பூச்சி ஓடுது. ஐயோ, இது என்னடா பெரிய கூத்தா இருக்கேன்ட்டு என்ன பண்றதுனே புரியல. அவனோட ஃபைல் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கலெக்ட் பண்ணி இந்தியாவுக்கு அமிச்சான். இங்க தானே சிறந்த வல்லுநர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு அமிச்சான். இந்தியாவில எல்லாம் பார்த்துட்டு ஒரே ஒரு வரி தான் கொடுத்தான். ஒண்ணுமே இல்லை சார், சின்ன விஷயம்தான், அந்த பேஷண்ட்டுக்கு நெஞ்சில கரப்பாம்பூச்சி இல்ல, உங்க ஸ்கேன் மிஷின்ல தான் கரப்பாம்பூச்சி இருக்குது, அதை நீ சரி பண்ணுடான்னு. இது அனுபவத்துல வராது கல்பனா. இதெல்லாம் எங்க வரும்னா படிச்சவனுக்கு மட்டும்தான் தோணும். அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, அந்த
இல்ல இல்ல, இதை எப்படி ஏத்துக்க முடியும்? கரப்பாம்பூச்சி எல்லாம் நம்ம இந்தியரோட அனுபவத்தோட ஒன்று இணைந்தது.
ஏன் கரப்பாம்பூச்சியை தின்னு தின்னுட்டு அவன் கரப்பாம்பூச்சியை தின்னு தின்னுட்டு அவன் நெஞ்சில இருக்குன்னு நம்மால் தான் கண்டுபிடிச்சான். இன்னொன்னு என்ன தெரியுமா? அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, படிச்ச பிடெக் காரை கண்டுபிடிச்சு என்ன பிரயோஜனம், அந்த மேல மண்டபத்தை இடிச்சிடலாமா, கீழே பள்ளம் தோண்டிடலாமா அப்படின்னு சொன்னாங்களாம். படிக்காதவன் வந்து காத்த புடிங்கி விட்டானா. நல்லா தெரிஞ்சுக்கமா, படிச்சவன் காரை கண்டுபிடிப்பான், படிக்காதவன் காத்த புடிங்கி விடுவான். நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும் ஒண்ணு. சார், கல்வி என்பது என்ன தெரியுமா? அதைத்தானே நாங்க சொல்ல வந்திருக்கிறோம். கல்வி என்பது பெருமைக்காக தேடிக்கொள்வது அல்ல. கல்வி என்பது பெருமைக்காக தேடிக்கொள்வது அல்ல, பெற்றதை கொண்டு பெருமை தேடிக்கொள்வது, அதுதான் கல்வி. ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்லட்டுமா சார்? வாழ்கனி எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பற்று நின்ற இந்த பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த மகாத்மா இருக்கிறாரே, அந்த மகாத்மா காந்தியடிகள் சொன்னாரே, ஒரு இந்திய தேசத்தினுடைய ஒரு தலைவரை பார்த்து அழகாய் சொன்னார், நீங்கள் எனக்கு கிருஷ்ண பரமாத்மாவாக இருக்க வேண்டும், நான் உங்களிடம் அர்ஜுனனாக இருந்து பாடம் கேட்க வேண்டும் என்று ஒருத்தர் தான் சொன்னார். அவர் யார் தெரியுமா? நாம் எல்லாம் செப்டம்பர் 5 ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோமே, சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களை மட்டும்தான் காந்தியடிகள் சொன்னார். ஏன் சொன்னார்னு ஒரு காரணம் இருக்கணும்ல. அவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் மைசூர் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும், பேராசிரியரா இருக்கிறார். அப்ப சீன தேசத்திலிருந்து கடிதம் வருகிறது, உங்கள் கல்லூரியிலே பேராசிரியராக இருக்கக்கூடிய சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களை எங்களுடைய தேசத்திற்கு அனுப்பி வைத்து இங்குள்ள பேராசிரியர்களுக்கு தயவு செய்து பாடம் நடத்த சொல்லுங்கள், எங்களுடைய மாணவர்களிடம் சற்று உரையாடச் சொல்லுங்கள் என்று சீன தேசத்திலிருந்து கடிதம் வருகிறது. இவர் போல ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, 7 முறை கடிதம் வந்த பிறகுதான் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் சீனம் சென்று அங்குள்ள மாணவர்களை சந்தித்து தத்துவ இயல் உரையை நடத்தி வெற்றியோடு திரும்பி வந்தார் என்பது வரலாறு. இதுல ஏன்னா இதுல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். எப்போதும் நமக்கு ஒரு பொன்மொழி சொல்லுவோம், உங்களுடைய அனுபவம் சொல்லும். பள்ளிக்கூடத்துல கூட உங்களுடைய அனுபவ மொழிகளை எழுதி வச்சிருப்பாங்க. என்ன தெரியுமா எழுதியிருப்பாங்க? சீனம் சென்றேனும் ஞானம் தேடு, சீனம் சென்றேனும் ஞானம் தேடு என்று எழுதினார்கள். நான் இந்த மேடையிலே சொல்கிறேன், சீன தேசமே ஒரு ஞானத்தை தேடி வந்தது என்று சொன்னால் அது இந்திய தேசம்தான், எங்கள் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் தான். அது கல்வியால் மட்டுமே சாத்தியம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.